ஹாய் மக்களே, welcome to our channel mister Mettur Kaaran. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இப்போ வந்து நம்ம மேட்டூர் டேமில் வந்து தண்ணி திறந்து விட்ருக்காங்க. நம்ம வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ திப்பம்பட்டி அப்படிங்கிற இடத்துல வந்து சரபங்கா ஒரு ப்ராஜெக்ட் வந்துட்டு இப்போ கட்டி முடித்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டேமில் வந்து 120 அடி தண்ணி வந்து ஃபுல்லாயிருச்சு அப்படின்ற பட்சத்தில் அந்த 120 அடிக்கு மேலே வர தண்ணி வந்து நம்ம கடலில் போய் கலக்கிற மாதிரி விடாமல் நம்ம அதை வந்து ஏதோ ஒன்று ஒரு இரிகேஷனுக்கோ இல்லை விவசாயத்துக்கு எதுக்காச்சும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சரபங்கா ப்ராஜெக்ட் வந்து பண்ணாங்க. இப்போ 120 அடி தண்ணி நம்பி இந்த எக்ஸஸாக வர தண்ணி வந்து நம்ம எல்லாத்துக்கும் இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய ஏரிங்களுக்கு எல்லாத்துக்கும் போகிற மாதிரி வந்து செஞ்சுருந்தாங்க. இப்போ இதில் தடுப்பு இருக்குது இல்லைங்களா, அதாவது கரெக்டாக 120 அடி. இப்போ தான் லைட்டாக தண்ணி வந்து உள்ளே போயிட்டுருக்கு. நம்ம தண்ணி வந்து நல்லா அதுக்குள்ளே வந்து போக ஆரம்பித்ததும் வந்து பம்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பம்ப் பண்ணி எல்லா ஏரிக்கு எல்லாத்துக்கும் வந்து தண்ணி கொடுக்கறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அங்கே முன்னாடி தெரியுது இல்லைங்களா, அந்த எல்லோ கலரில் லைனாக தெரியுதுல்ல, அது எல்லாமே ஒவ்வொரு கேட்டு கீழேயும் ஒவ்வொரு மோட்டர் இருக்குங்க. மொத்தமாக வந்து 19 மோட்டர் இருக்கும். அந்த மோட்டாரில் வந்துட்டு எந்தெந்த இடத்துக்கு போகணுமோ எல்லாம் வந்து பம்ப் பண்ணி பைப் லைனில் வந்து கொடுத்துருவாங்க. நம்ம பைப் லைன் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்டில் பெரிய பெரிய பைப்பாக வந்துட்டு மண்ணுக்குள்ளே வந்து பதிச்சிருக்காங்க. அது வழியாக தான் வந்து இப்போ கொடுக்க போகிறாங்க. தண்ணி வந்து எல்லா ஊருக்கும் சென்ட் பண்ண போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தண்ணி வந்து அங்கே போய் ரீச் ஆகலை. அந்த க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய தண்ணி, இதுக்கு முன்னாடி தண்ணி உள்ளே வந்தப்போ அந்த இடத்துல வந்து நின்றுருந்தது. அது வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் அப்படியே இருக்குது. மீதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் லைட்டாக அதில் போய் கலந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணி இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக வந்துட்டு அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கும். தண்ணி வந்து இது வழியாக பம்ப் பண்ணுறதுக்கும் ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம வீடியோ வந்து சரி என்றைக்கு அப்லோட் பண்ணுறோன்னு தெரியல, எப்படியும் முடிஞ்ச வரை சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுவோம் 1 or 2 டேஸில். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்போ வந்துட்டு உள்ள தண்ணி வந்து தண்ணி பம்ப் ஆகிட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த மேட்டூர் டேமோட வியூ தாங்க. டேமுக்கு அந்த சைடு தான் எல்லாம் அந்த பார்க்கு அந்த சைடு இருக்கிறதான் பார்த்துருப்பாங்க. டேமுக்கு பின்னாடி அந்த தண்ணி வந்து தேங்கி நிற்கிறது நிறையா பேர் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இது வந்து அந்த வியூ தான். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தெரியும், லெஃப்ட் சைடில் வந்துட்டு அந்த கொஞ்சம் வீடுங்க அதெல்லாம் வந்து அந்த சைடு இருக்கிறது பார்த்தாக்க தெரியும். அதுதான் வந்துட்டு நம்ம திப்பம்பட்டி வில்லேஜு. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து தேங்கி நிற்கக்கூடிய இடம் தான் வந்துட்டு ஒரு சின்ன வியூ அப்படியே அவங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு. இதுலேயே வந்துட்டு பார்த்தோம்னாக்கா அப்படியே ரைட் சைடு திரும்பினாக்கா வந்துட்டு டேம் தெரியும். இது இங்கே தெரியுது இல்லைங்களா, இதுதான் வந்துட்டு கோட்டைக்கரடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரபங்கா இருக்குது இல்லைங்களா, அது கரெக்டாக அந்த கேட்டுக்கு நேராகவே வந்து பார்த்தாக்கா ஒரு பெருமா கோயில் இருக்கும். இது வந்து ரொம்ப பழைய கோயில், ஆதி காலத்துலேருந்தே இருக்குது. அதனால் வந்துட்டு இதுக்கு ஆற்று பெருமா கோயில் அப்படின்ட்டு பேர் அந்த காலத்துலேருந்தே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பெருமா கோயில்லையே சைடில் வந்துட்டு சிவன் சிலையும் வந்து வச்சு இப்போ வந்துட்டு இதில் வந்து சிவன் பெருமாள் 2 சாமியுமே இருக்குது அந்த கோயிலில்.
தண்ணி இல்லாதப்போ பார்த்தாக்கா இந்த கோயிலுக்கு நம்ம தாராளமாக நடந்தே போகலாம். இப்போ தண்ணி இருக்க டைமில் வந்து பார்த்தாக்கா எப்பயுமே நம்ம பரசல் போட்டு தான் தாண்டி போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. நார்மலாகவே வந்துட்டு இங்கே எப்பயுமே தண்ணி வந்து இருக்கும். இந்த கோயிலுக்கு பரசலில் தான் போகிற மாதிரி இருக்கும். கோயில் கட்டுறதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸே வந்து சிமெண்ட்டு, மணல், கல் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா பரசலில் வச்சு வச்சே தான் தண்ணியை தாட்டி தான் கொண்டு போயிட்டு கட்டினாங்க. நம்ம கோயிலுக்கு போகணுன்னாலும் தண்ணியை தாண்டி போகிறதுக்கு பரசலில் தான் போகணும், எதுவும் வழியெல்லாம் கிடையாது. இதுவே வந்துட்டு தண்ணி இல்லாத டைமில் பார்த்திங்கன்னா ஜேசிபி வச்சு ரோடு மாதிரி வந்துட்டு அப்போதைக்கு மட்டமாக வந்து பண்ணி விட்ருவாங்க. நம்ம போயிட்டு வந்துக்கலாம் கோயிலுக்கு போகிறதுக்கு வரத்துக்கு. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா அந்த கோட்டைக்கரடு அப்படின்ட்டு, அது வந்து இதுதான் வந்து அந்த கோட்டைக்கரடு. இதிலிருந்து ரைட் சைடில் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து மேட்டூர் டேமுங்க. அதுக்கு அந்த சைடு வந்து வாய்க்கால் பாசனத்துக்கு போகிறது. நம்ம இப்போ வந்துட்டு ஆறோடைய ஒரு ஃபுல் வியூ, அதாவது டேமோடைய ஒரு வியூவும் சரபங்கா பற்றின டீட்டெயில்ஸும் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ 16லேயும் வந்து இன்றைக்கி வந்து தண்ணி திறந்து விட்டாங்க. அதனால் நம்ம போயிட்டு 16ஓடைய வீடியோஸையும் எடுத்து நெக்ஸ்ட் வந்து அப்லோட் பண்ணுறோங்க, 16 பிரிட்ஜில் எப்படி தண்ணி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. ஓகே மக்கள், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இல்லைன்னா என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுங்க. சேனலோடைய எப்பயுமே அப்டேட்டட்லேயே இருங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது.